அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும். இந்த நாள் முழுவதும் நீர் எங்களை பாதுகாத்து கொள்ளும். இந்த நாளிலும் எங்களுக்கு விரோதமாக எழும்பும் எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும்படி செய்தருளும். உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் எங்களை முடிசூட்டி இந்த நாள் முழுவதும் எங்களை காத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. பரிசுத்தரே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. இன்றும் நான் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் ஏதாவது தவறுகள் செய்தால் என்னை தயவாய் மன்னித்தருளும். உம்முடைய இரத்தத்தினால் கழுவி என்னை சுத்திகரியும், என்னை பரிசுத்தப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் என்னை புது சிருஷ்டியாக மாற்றும் தகப்பனே, உம்மை போல நான் பரிசுத்தமாக வாழ எனக்கு கிருபை செய்தருளும். அனுதினமும் என்னை பரிசுத்தத்திற்குள்ளாக வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா, நான் பாவம் என்று தெரிந்தும் அநேக முறை நான் விலகி போனாலும் மறுபடியும் மறுபடியுமாக அந்த பாவத்தையே செய்கிறேன். பாவங்களை செய்யக்கூடாது என்று ஒவ்வொரு முறையும் நான் என் இருதயத்தில் வாஞ்சிக்கிறேன். ஆனால் இந்த பாவ கயிற்றிலிருந்து என்னால் முழுமையாக விடுதலை பெற முடியலப்பா. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதப்பா. உம்முடைய ஆவியை ஊற்றும். இந்த பாவ சேற்றிலிருந்து எனக்கு முழுமையான விடுதலையை தாரும். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்ற உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஒரு மெய்யான விடுதலையை தாரும். சில நேரம் தவறு என்று தெரிந்தும் துணிகரமான பாவத்தை செய்கிறேன் அப்பா. நான் உம்மை போலவே பரிசுத்தமாய் வாழ ஆசைப்படுகிறேன். எனக்கு விடுதலை தந்து என்னை பரிசுத்தமாய் வாழ நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா, உம்முடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை குறித்து நான் பிரசங்கிக்க எனக்கு கற்றுத்தாரும். சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது என்மேல் விழுந்த கடமையாய் இருக்கிறதே. பவுல் தன்னுடைய ஓட்டத்தை முடித்து விசுவாசத்தை காத்து கொண்டது போல நானும் என்மேல் விழுந்த கடமையை நிறைவேற்ற நல்ல ஓட்டத்தை ஓட எனக்கு போதியும், கற்றுத்தாரும். சுவிசேஷத்தை குறித்து பிரசங்கிக்க நான் வெட்கப்படாதபடிக்கு உம்மை போல நானும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க உமக்காக ஆத்துமாக்களை உம்முடைய பரலோக ராஜ்யத்திற்கு ஆயத்தப்படுத்த ஆத்தும தாகத்தை தாரும். உமக்காக உம்முடைய ஊழியத்தை செய்யும் பாத்திரவானாக என்னை மாற்றி ஒவ்வொருவரையும் இரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்தும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.